Lakshmanan Palani, தொடர் மழை காரணமாக சென்னை மெரினா கடற்கரை மூன்றாவது நாளாக இன்று மூடப்பட்டிருக்கிறது. மேலும் வேறு அங்கு என்னென்ன கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கிறது, பாதுகாப்பு நடவடிக்கைகள் எவ்வாறு மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது, மேலும் அந்த தடையை மீறி அங்கு பொதுமக்கள் யாரேனும் வந்திருக்கிறார்களா, விவரங்கள் என்ன?
சென்னையில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக தாழ்வான இடங்கள் முழுவதுமே மழைநீரானது குளம் போல் தேங்கிதான் காட்சியளித்து வருகிறது. குறிப்பாக சென்னை புறநகர் பகுதிகள் முழுவதுமே ஆங்காங்கே பார்த்தோமென்றால் இந்த மழைநீரால் பொதுமக்களுடைய இயல்பு வாழ்க்கையுமே ஒரு பக்கம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த மழைநீரை முழுவதுமே அப்புறப்படுத்தும் பணியில் இந்த மாநகராட்சி அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக மின் மோட்டார்கள் மூலம்தான் இந்த மழைநீரானது அப்புறப்படுத்தும் பணிகளானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த மின் மோட்டார்கள் மூலம் ஒரு பக்கம் இந்த மழைநீரை அப்புறப்படுத்தும் பணி நடைபெற்றாலுமே பல்வேறு பகுதிகளில் இந்த மழைநீரானது இன்னுமே குளம் போல் தேங்கிதான் பொதுமக்களுடைய இயல்பு வாழ்க்கை முற்றிலுமே பாதிக்கப்பட்டிருக்கிறது. பொதுமக்கள் வெளியே எங்கும் செல்ல முடியாமல் ஒரு உணவுகளை கூட வாங்க முடியாத நிலையானது ஏற்பட்டிருக்கிறது. அந்த வகையில் நம்ம இருக்கக்கூடிய காட்சியானது சென்னை மெரினா கடற்கரையில் தான் நின்று கொண்டிருக்கிறோம். குறிப்பாக சென்னை என்றாலே பெரிய பொழுதுபோக்கு தலமாக காணப்படுவது சென்னை மெரினா கடற்கரையில் தான். அந்த வகையில் சென்னை மெரினா கடற்கரை பார்த்தோம் என்றால் இருபத்தி நான்கு மணி நேரமும் எப்பொழுதுமே பொதுமக்கள் கூட்டம் அதிகமாக தான் காணப்படும். தற்பொழுது நிலவரப்படி பார்த்தோம் என்றால் பொதுமக்கள் கூட்டம் எதுவுமே இல்லாமல் வெறிச்சோடி காணப்படுகிறது இந்த மெரினா கூட்டம். இந்த மெரினா கடற்கரையில் ஏன் இது போன்ற நிலவானது ஏற்பட்டிருக்கு என்பது பார்த்தோம் என்றால் சென்னையில் பெய்து வரும் தொடர்மழை காரணமாக இந்த மெரினா கடற்கரையில் முழுவதுமே அங்காங்கே இந்த மழைநீரானது குளம் போல் தேங்கியுள்ளதால் பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடிய வகையில் பொதுமக்கள் யாரும் மெரினா கடற்கரைக்கு வர வேண்டாம் என சென்னை பெருநகர காவல்துறையினர் தெரிவித்திருந்தனர். அந்த வகையில் பார்த்தோம் என்றால் இந்த மெரினா கடற்கரைக்கு வரக்கூடிய முக்கிய பிரதான சாலைகள், அதாவது மூன்று வழிகள் மொத்தமாக இருக்கிறது. இந்த மூன்று வழிகளுமே பார்த்தோம் என்றால் பேரிகார்டுகள் வைத்து தற்பொழுது தற்காலிகமாக மூடப்பட்டிருக்கிறது. பொதுமக்கள் யாரும் இந்த கடற்கரைக்கு செல்லக்கூடாது, மேலும் சென்றால் நடவடிக்கையானது மேற்கொள்ளப்படும் எனவும் கூறப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கடல் அலை மேலும் காற்றின் வேகம் பொறுத்தவரையுமே பலத்த காற்றாக வீசக்கூடும் எனவும், மேலும் கடல் அலைகள் பொறுத்தவரையுமே ஏழு முதல் எட்டு அடி வரை எழும்பி வருவதால் பொதுமக்கள் அந்த அச்சத்தை உணராமல் திடீரென அந்த கடற்கரைக்குள் இறங்கினால் அவர்களுக்கு உயிர் சேதம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும், அதன் எதிரொலியாக தான் கடந்த மூன்று நாட்களாக இன்று நான்காவது நாளாக பார்த்தோம் என்றால் மெரினா கடற்கரையானது மூடப்பட்டிருக்கிறது. மெரினா கடற்கரையை பொறுத்தவரையுமே எப்பொழுதுமே பொதுமக்கள் கூட்டம் அதிகமாக தான் காணப்படும். ஆனால் இந்த மழையின் காரணமாக கடந்த நான்கு நாட்களாக பார்த்தோம் என்றால் மெரினா கடற்கரை முழுவதுமே மூடப்பட்டிருக்கிறது. எந்த ஒரு பொதுமக்களுமே உள்ளே வராத அளவிற்கு போலீசாரும் பாதுகாப்பு பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இந்த போலீசார் பாதுகாப்பையும் மீறி ஒரு சில பொதுமக்கள் பார்த்தோம் என்றால் இந்த கடல் அலையை ரசிப்பதற்காக பாதுகாப்பு எச்சரிக்கையை தாண்டி பார்த்தோம் என்றால் தொடர்ந்து அந்த கடற்கரைக்கு சென்று புகைப்படம் எடுக்கும் நடவடிக்கையினும் இந்த பொதுமக்கள் மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் இந்த மெரினா கடற்கரைக்கு உள்ளே செல்லும் இந்த மணற்பரப்புகள் முழுவதுமே மழைநீரானது குளம் போல் தேங்கி காட்சியளிப்பதால் பொதுமக்கள் யாருமே அவச அசவமின்றி வெளியே செல்வதற்கான வழி ஏற்பாடுகளும் தற்போது இந்த பகுதியில் செய்யப்பட்டிருக்கு. இது மட்டுமல்லாமல் பொதுமக்கள் யாரும் உள்ளே வரக்கூடாது என வெளியே அறிவிப்பு பலகையும் வைக்கப்பட்டு தொடர்ந்து போலீசார் தீவிர கண்காணிப்பிலும் ஈடுபட்டு வருகின்றனர். இது மட்டுமல்லாமல் இங்கு இருக்கக்கூடிய கடை வியாபாரிகள், அதாவது இந்த மெரினா கடற்கரைக்குள் இருக்கக்கூடிய கடைகள் முழுவதுமே மழைநீரில் நினைந்தவாறு காணப்படுகிறது. காரணம், அந்த கடைகள் முழுவதுமே தண்ணீரில் நினைந்திருக்கக்கூடிய நிலையில் இன்னும் இரண்டு நாட்கள் தண்ணீர் வற்றினால் மட்டுமே இந்த கடைகள் மீண்டுமே திறப்பதற்கான வாய்ப்பில் இருப்பதாகவும், மேலும் இந்த தண்ணீர் எடுப்பதற்கான நடவடிக்கையில் எந்த ஒரு நடவடிக்கையிலும் மாநகராட்சி ஈடுபடவில்லை. அதற்கான காரணம் என்னவென்று பார்த்தால் இந்த பகுதியில் தண்ணீர் அந்த மழை பொழுது பார்த்தோம்னால் தேங்குவது ஒரு வழக்கமாக இருந்து வருகிறது. ஆனால் இது போன்ற தண்ணீர் எடுத்து வெளியே முடியாத வெளியே விட முடியாத நிலையான இருக்கிறது. உண்மையிலே இதில் தண்ணீரற்று வெளியே விட முடியாத இடமாகவும் இங்கே காணப்படுவது இருக்கிறது. இது மட்டுமல்லாமல் இந்த தண்ணீர் எடுக்கும் முயற்சியில் மாநகராட்சி பணியாளர்கள் ஈடுபடவில்லை. குறிப்பாக தடுப்பு பணிகள் மட்டுமே வைத்து இந்த நடவடிக்கையானது மேற்கொண்டு வரும் நிலையில் தற்பொழுது இந்த மெரினா கடற்கரையும் சரி, பட்டினப்பாக்கம் கடற்கரையும் சரி, யாருமே கடற்கரைக்குள் செல்லக்கூடாது என்ற கட்டுப்பாடானது காவல்துறை விதிக்கப்பட்டு தீவிர கண்காணிப்பானது ஈடுபட்டு வருகிறது.
தொடர் மழை காரணமாக சென்னை மெரினா கடற்கரை இன்று நாலாவது நாளாக மூடப்பட்டிருக்கிறது. இது குறித்த முழுமையான கள நிலவரங்களை வழங்கியதற்கு நன்றி லட்சுமணன்.